ஹாய், ஹலோ, வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல் டே. நேற்றுக்கான வீடியோ தான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ் என்னன்னா வாவொலி. ஸோ நான் இப்போ சென்னையில் இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் படையல் பண்ணணும். சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சமைக்கும் போதே காகம்லாம் வந்துட்டு இருந்துச்சு. காகத்தை பார்த்திங்கன்னா நம்ம பித்ருக்கள்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது ஒரு சென்டிமெண்ட்டு தான். டெய்லி சமைக்கும் போது வந்துடும். டெய்லி நான்வெஜ்னால் அதுக்கு ரொம்பவே ஹாப்பி. இல்லைன்னா அது சாப்பிடாது, அப்படியே வச்சுட்டு போயிடும். இன்றைக்கி வந்து வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் இருக்குது. ஸோ இன்றைக்கி காக்கா எல்லாருக்கும் ஒரு புடி தான். சரி, நம்ம இறந்து போனவங்கள சொல்லி நாமளும் நல்லா திருப்தியாக இன்றைக்கி சாப்பிட போகிறோம். Thank you anyways. பார்த்திங்களா, இன்றைக்கி ரொம்பவே வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சீக்கிரமாக காயை நறுக்கி வச்சுட்டோன்னா வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. அந்த காய் நறுக்கிற வேலை இருக்கே, ரொம்பவே பெரிய விஷயம். அதுவும் நம்ம கத்தி சரியில்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். எனக்கும் இன்றைக்கி அப்படி தாங்க, கத்தி சரியில்லை. ஸோ ரொம்பவே ஸ்லோவாக தான் கட் பண்ண முடிஞ்சிச்சு. இது வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியுது. ஆனால் ரொம்ப ஸ்லோங்க. காய்கறி நறுக்கிட்டோன்னா பாதி மூச்சு வந்துடும். ஏன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் எல்லாமே சமைக்கணும். சரி, நம்ம வந்து வீட்டில் யாருமே இல்லைன்னு வைங்களேன், சீக்கிரமாக சமைச்சிடலாம். இதுவே பசங்க, வீட்டுக்காரர் எல்லாருமே இருந்தாங்கன்னு வைங்களேன், அது எப்படி தான் டைம் போகுதுன்னு தெரியாதுங்க. ஆனால் வந்து சமைக்கிறது ரொம்பவே லேட் ஆகும். இன்றைக்கி எல்லோரும் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ நாம் தனியாக இருக்கிறனால சீக்கிரமாக சமைச்சிட்டேன். இல்லைன்னா ரொம்ப லேட்டாக இருக்கும். வெறும் 3 பேருக்கு சமைக்கிறதே இவ்வளோ டைம் ஆகுது. இப்போ ஒரு ஊருக்கே சமைச்சோன்னு வைங்களேன், அதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் தெரியலை. பாருங்கள் நம்மளோட நிலமைய. போர் அடிச்சதில்ல, அதனால் சரி எங்கள் அக்காவுக்கு கால் பண்ணி அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே வேலையை பார்த்தோன்னு வைங்களேன், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அவங்களுக்கும் வேலையாகும். டெய்லி எப்படி என்ன தான் பேசுவோன்னு தெரியலை. ஆனால் வந்து அவங்களும் ஆன் பண்ணி வச்சுட்டு வேலையை பார்ப்பாங்க, நானும் இங்கே வேலையை பார்த்துட்டே சமைப்போம். இது எங்களுக்கு எப்போவுமே ஒரு பழக்கம். கால் பண்ணலைன்னா ரொம்பவே கஷ்டமாக போயிடும். நமக்கு வந்து வேலையே ஓடாது. சொன்னால் பேசிக்கிட்டே அவங்களும் சமைச்சிருவாங்க, நானும் சமைச்சிருவேன். ஸோ இன்றைக்கி அப்படி தான் செஞ்சிட்ருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி பக்கத்துலேயே எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம். நான் டெய்லி யோசிப்பேன், சமையல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து யோசிப்பேன், எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும்னு. ஆனால் வந்து முடியறதே இல்லை. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக எல்லாமே ப்ளேஸில் எடுத்து வச்சு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி தான் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆரம்பத்தில் வீடியோலாம் இப்படி தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எந்த வியூஸும் வரலங்க. சரி இன்றைக்கி அதனால் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு காயும் கட் பண்ணி வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. சிக்கனை மேக்னேட் பண்ணி வச்சுட்டு பருப்பை ஊற போட்டு புளியை கரைச்சி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டோன்னா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு செஞ்சிடலாம். இல்லைன்னா பாதி சமையலில் பாதி திங்ஸை காணாது, போடுறதுக்கு மறந்துடுவோம். நான் வந்து கல்யாணம் ஆன புதுசில் சமைக்க தெரியாதுங்க. நானும் அந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். பாதி திங்ஸை வராது, மறந்துடுவேன். அப்புறம் பார்த்தா டேஸ்ட் வராதா, அப்போ தான் யோசிப்பேன், ஐயோ இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம மறந்துட்டோமோ. அப்புறமா எழுதி வச்சு கற்றுக்கிட்ட நாட்களும் இருக்குது. ஒவ்வொரு பொரியலுக்கு என்ன வேணும், ரசத்துக்கு என்ன வேணும், சாம்பாருக்கு என்ன வேணும். நான்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது, சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் அப்படி யூடியூப் வீடியோலாம் அவ்வளோவா இல்லை. சரி நம்ம வந்து எப்படியாச்சும் யாராவது சொல்கிற வச்சு தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி சரளமாக நம்ம செய்கிற அளவுக்கு வளர்ந்துட்டோம். Thank you. எனக்கு நானே thank you சொல்லிக்கிட்டேங்க. நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. சாம்பாரை ரெடி பண்ணிடலாமா? பருப்பை வேக வைப்போம். அது ஒரு பக்கமாக வேகட்டும், நமக்கும் மற்ற வேலை ஆகும்ல. நான் வந்து கண்டினியூஸாக அப்படி வந்து காய் நறுக்கிறது மட்டும் பண்ண மாட்டேன். இன்றைக்கி தான் அப்படி பண்ணியிருக்கேன். இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னா சைட் பை சைட் நம்ம வந்து வேக வைக்கிற வேலையும் நான் பார்த்துருவோம். அப்போ இதை விட சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சரி இன்றைக்கி 10:30க்கெல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி காலைல எத்தனை மணிக்கு, ஒரு 8:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். ஏன்னா சீக்கிரமாக படையல் செய்யணும், இல்லைன்னா வந்து திட்டு வாங்கணுமேனுங்கிறதுனால சீக்கிரமாக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரசமும் ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக பார்த்தீங்களா? உங்ககிட்ட பேசிட்டு இவ்வளோ ஈஸியாக சமைக்கிறதுன்னு பார்த்தீங்களா? ஆனால் வந்து நிஜமாக அப்படி இல்லைங்க. பிகினர்ஸுக்கு ரொம்பவே கஷ்டம். அதுவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், ரொம்பவே ஈஸியாக போயிடும். இதில் பாதி நேரம் வந்து சமைக்கும் போதே காயும் கட் பண்ணுவேன். பார்த்தீங்களா? மல்டி டேலண்ட்டுங்க அந்த லேடிஸ் எல்லாம். அதுக்குள்ளே என்ன காலி ஆயிடுச்சு பாருங்கள். சரி அதையும் ஃபில் பண்ணி வைப்போம். இப்படி தாங்க இன்றைக்கி டே ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மதியத்துக்கு அப்புறம் ரெஸ்ட்டு தான், ஒரே ரெஸ்ட்டு. சமைச்சு முடிச்சுட்டு எடுக்க வேண்டியதுதான். பாருங்க பீன்ஸ் விழுக்கு வரட்டி சமைச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்து காக்கா கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. அப்புறம் வழி இல்லாமல் சரி காலையில் வச்ச சப்பாத்தியை தான் எடுத்து அதுக்கு கொடுத்துட்டு நானும் சமைச்சிட்டே இருந்தேங்க. பருப்பு அதுக்குள்ளே வந்துடுச்சு. பருப்பை மசிச்சுட்டு காயை போட்டு வேக வைக்க வேண்டியதுதான். காயை போட்டதுக்கப்புறமா ஒரு விசில். நிறைய விஷயம் நம்ம வந்து கற்றுக்குவோம். நம்ம சமையலில் வந்து எதை ஆட் பண்ணால் எந்த டேஸ்ட்டு வரும், எப்படி பண்ணால் என்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் சமையல் கட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், குறை சொல்கிறவங்களுக்கு தெரியாது. என்ன தான் சமைச்சு வச்சாலும் லாஸ்ட்டாக சாப்பிடும்போது அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த குறை சொல்லும்போது தாங்க நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சமைச்சாலும் ஒரு ஹாப்பினஸ் வந்துருங்க குறை சொல்லும்போது. அந்த ஹாப்பினஸ் உங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்கா? கிடச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பாருங்கள், அப்போ சிக்கன் வேறு தொக்கு பண்ணணும். சிக்கன் தொக்கும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
இன்றைக்கி ஒரு புடி தான். யார் சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நாம் நல்லா சாப்பிட போகிறோங்க. அதை நினச்சிட்டே சமைப்போம். அப்போ சமையல் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. எல்லாருக்கும் அவங்க சமைச்சது பிடிக்காதுங்க. ஆனால் எனக்கு சில டிஷ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேனேன்னு தோணும். ரொம்பவே போர் அடிக்குதா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது? அதுவும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது நல்லா இல்லைன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? இன்றைக்கி பாயசம் பார்த்திங்கன்னா சேமியா பாயசம் தான். அதையும் ரெடி பண்ணுறோம். சரி, இன்றைக்கி இப்படி தான். எனக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா சமையல் கட்டில் தனியாக வேலை பார்த்தோன்னா சீக்கிரமாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். இதுவே பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்கன்னு வைங்களேன், இதை எடு, அதை செய், இதை செய்ன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க. பார்த்தீங்களா, சமைச்சிட்டு இருக்கும்போது காக்கா எட்டி பார்க்குது. காக்கா கத்திக்கிட்டே இருக்குங்க. அது வந்து பாவம், அந்த காக்காவுக்கு ஒரு கால் வேறு இருக்காது. சரி பாவம், நான் காலைல வச்ச சப்பாத்தியை எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. கால் வச்சு பிச்சு சாப்பிட முடியாது. என் வீட்டுக்காரர் கொடுத்தாருன்னு வைங்களேன், அது சின்ன சின்னதாக பிச்சு போட்டு கொடுப்பாரு. இன்றைக்கி நானும் அப்படி தான் கொடுத்தேன். பாதி வீடியோவை ஷூட் பண்ணலங்க. அதுக்குள்ளே சமையல் ரெடி பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் லேட்டாச்சு. சரியா, எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? கண்டிப்பாக அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.